Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ் காருண்யா ப்ளஸில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் அடித்தாங்க அப்படின்னா, இதில் ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. இது வந்து நூற்றி எழுபத்தி ஏழுங்கிறது இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி முப்பத்தி ஆறு, இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. இதில் ஒவ்வொரு டைம் மாறி தான் வருது. ஏன்னா ட்ரையல் நம்பர் அதில் அதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழுன்னு வருது, இல்லை முப்பத்தி ஆறுன்னு வருது. பட் பார்ப்போம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி நேற்று போன வாரம் அடிக்கப்பட்டது ஜீரோ இருபத்தாறு, சூப்பரான வின்னிங். போன வாரம் நமக்கு வந்து சூப்பராக கொடுத்தோம். நம்ம என்ன கொடுத்தோன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நானூற்றி இருபத்தி ஆறுன்னு வரணும், இல்லைன்னா எட்நூற்றி இருபத்தாறுன்னு வரணும்னு எதிர்பார்த்தோம். அதில் ஜீரோ இருபத்தி ஆறுங்கிறது ஒரு செம்மையாக மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு. பட் அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கணக்கில் வர நம்பர் எப்படிங்கிறத பார்ப்போம், கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய இந்த ஃப்ரெண்டோட சேனல் அந்த ட்ரெண்டிங் சுனாமி இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி கூட ஒரு வீடியோ வந்திருக்கு பாருங்கள், நல்லா எடுத்துக்கிறாங்க வீடியோ இப்போ பாருங்கள். இன்றைக்கி கூட ஒரு வீடியோ அனுப்பி போட்டிருக்கிறாங்க, நல்ல வீடியோவாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வீடியோ நிறையா இருக்குது பாருங்கள். நீங்களே உங்களுக்கே தெரியும். ஏன்னா நம்ம அவங்க அவங்க பண்ணுற விஷயங்கள்லாம் உங்களுக்கு நீங்கள் பார்த்தாவே தெரியும், வீடியோ பார்த்தாலே தெரியும். நல்ல நல்ல விஷயங்கள் தான் பண்ணுறாங்க எல்லாமே, பார்க்கலாம் சரிங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த மாதிரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணாக்கா நம்ம வளர்றது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக வந்து நம்மளை சார்ந்த சமுதாயமும் நல்லா வளரும். ஏன்னா ஒரு சமுதாயம் எந்த அளவுக்கு பில் ஆகுதோ அந்த அளவுக்கு தான் நம்முடைய கட்டமைப்புகளும் இருக்கும் சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது பணம் காசு அதை தான் ஹெல்ப் பண்ணணுங்கிறதெல்லாம் கிடையாது. இப்போ அதை தாண்டி சோசியல் மீடியாவில் அவங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது மூலியமாகவும் அவங்களால அவங்கள அவங்க வளர்த்துக்க முடியும், அவங்க நிறைய ஆர்கனைஸ் பண்ண முடியும் சரிங்களா? நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒன்றே ஒன்று தான், அவங்களுக்கு அன்பும் ஆதரவும் கொடுங்க சரிங்களா? அவங்க நிறைய ஆர்கனைஸ் பண்ணுறாங்க, நிறைய விஷயங்கள் நல்லது செய்கிறாங்க. நல்லது செய்கிறவங்களுக்கும் கூட இருப்போம், அவ்வளோதான். வேறு அவங்களுக்கு பணம் காசு கொடுத்து ஹெல்ப் பண்ணாட்டும் அவங்கள ஏசாமல் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தோம்னா கூட நமக்கு ஒரு சூப்பராக நம்முடைய சமுதாயத்தை பில்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும் சரிங்களா? நமக்கு நம்மக்கிட்ட கேட்டாங்க அதுக்கான வாய்ப்பு நம்ம பாருங்கள், எதையுமே நம்ம ப்ரொமோட் பண்ண மாட்டோம், எப்பயுமே எப்பயுமே ப்ரொமோட் பண்ணவே மாட்டோம் சரிங்களா? உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும். நிறைய பேர் சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு, அதே மாதிரி பாண்டிச்சேரியிலேருந்து இப்போ நிறைய ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா, மதுரை, இந்த மாதிரி நிறைய ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையிலேருந்துலாம் கூட நிறைய பேர் கூப்பிட்டு நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து என்னுடைய இதை புக்கிங் நம்பரை கொடுங்க, உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு அமௌண்ட்டு தர்றேன் அப்படின்லாம் சொன்னாங்க. எனக்கு அது வேண்டவே வேண்டான்ட்டேன். நீங்கள் கோடி ரூபா கொடுத்தாலும் வேண்டாம், நம்முடைய சப்ஸ்கிரைபரை நீங்கள் நாளைக்கு ஏமாற்றிட்டீங்க, இந்த சேனல் மூலியமாக வந்ததுனால தான் நம்ம பார்த்து ஏமாந்துட்டோம் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது ஒரு பாவம், பெரிய பாவம். அந்த பாவத்துக்கு நான் ஆளாக மாட்டேன்னு சொல்லி தான் நான் யாருக்கும் கொடுக்கல. இல்லைன்னா நம்ம விட்டு சொல்லிட்டு கொடுத்துருப்போம், நீங்கள் எனக்கு ஒன்றும் வேண்டாங்க, எனக்கு மாதம் ஒரு பத்தாயிரம் கொடுங்க, நான் இத்தனை புக்கிங் பிடிச்சி தரேன், இவ்வளோ பண்ணி தரேன்னு சொல்லி நம்ம வாங்கியிருக்கலாம். என்ன காரணம்? பத்தாயிரம் கொடுக்குறேன்னு தான் சொன்னாங்க, இல்லைன்னு சொல்லலை. பத்தாயிரம் கொடுக்குறாங்க, நீங்கள் எங்களுக்கு உங்கள் சேனல் மூலியமாக புக்கிங் நம்பர் கொடுங்க, அவங்களுக்கு உடனே விற்று உடனே பரிசு விழுந்தால் உடனே வித்ட்ரா பண்ணிடுறோம் அப்படி இப்படின்னு என்னமோ தேனாட்டம் பேசுனாங்க. ஆனால் இருந்தாலும் அதை நான் நம்பலை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளே என்றைக்காச்சும் நாளைக்கு போடுறோம், அது மாதிரி போட்டு நல்லா டக்கு டக்குன்னு காசு வருது. அந்த காசு என்றைக்காச்சும் நமக்கு டக்குன்னு மூணு த்ரீ டிஜிட் விழுந்துருச்சு அப்படின்னா கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்னு தெரியாது. பாவம் ஏமாந்து போயிடுவீங்க இல்லையா? அதுக்கு அந்த பாவத்துக்கு நான் ஆளாகவே மாட்டேன். அதனால தான் நான் யாருக்குமே கொடுக்கல, யாருக்குமே சப்போர்ட் பண்ணல. நான் சொல்கிற ஒரே விஷயம்னா, உங்கள் ஊரில் உங்களுக்கு தெரிஞ்ச ஆளாக இருந்தால் நீங்கள் சட்டையை பிடிச்சி கேட்கலாம்.
ஏன்டா நான் என்கிட்ட வின்னிங் வாங்காத அன்றைக்கி எத்தனை காசு என்கிட்ட வாங்கினேன், வின்னிங் வர்ற அன்றைக்கி என்கிட்ட காசு கொடுக்கலாம்ல அப்படின்னு சட்டையை பிடிச்சி கேட்கலாம். உள்ளூர்காரனாக இருந்தால் கேட்கலாம், வெளியூர்காரன்ட்ட எப்படி கேட்பீங்க? கேட்க முடியாது தானே. அதனால தான் நம்ம யாருக்குமே ப்ரொமோட் பண்ணுறதில்ல. நிறைய பேர் கேட்டாங்க, சேனல் நிறைய பேர் பண்ணுறாங்க, நீங்கள் பண்ணலாம்லங்கன்னு கேட்டாங்க. நிறைய பேர் என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, காசுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க. நான் அதை அப்படி பண்ணவே மாட்டேன்னு இதனால் வரைக்கும் நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு நாள் கூட நம்ம வீடியோவில் எதையுமே ப்ரொமோஷன் பண்ணதே கிடையாது. நல்ல விஷயத்துக்கு மட்டும்தான் ப்ரொமோஷன், வேறு எதுக்குமே கிடையாது. சரிங்களா? அதனால தான் நம்ம ப்ரொமோஷன் பண்ணலை. இது ஒரு நல்ல விஷயமாக பட்டதுனால, அவங்க செய்கிற சேவைகள் பார்த்ததுனால நம்ம ப்ரொமோஷன் பண்ணுறோம். அதுவும் அவங்களுடைய சேனலில் மட்டும்தான் ப்ரொமோஷன் பண்ணுறோம். ஏன்னா நல்ல விஷயங்களுக்கு மட்டும் நம்ம தோள் கொடுப்போம், அதான் ரொம்ப முக்கியம். எவ்வளோ பெரிய வந்து சச்சின் டெண்டுல்கர் அவர் அவர் பார்த்திங்கன்னா அந்த பீடி சிகரெட் இந்த விளம்பரத்துக்கு வரவே மாட்டார். காரணம் என்னென்னா அவர் சமுதாயத்தை நல்லபடியாக பில்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர். அதனால தான் சொல்கிறேன், அவர் வழியில் நம்மளும் நல்லதுக்கு மட்டுமே தோள் கொடுப்போம், கெட்டதுக்கு தோள் கொடுக்க வேண்டாம். சரிங்களா? நம்முடைய சப்ஸ்கிரைபரும் நீங்கள் அந்த நினப்பில் தான் இருப்பீங்க. ஏன்னா நீங்களும் பாடுபட்டு மேலே வரவங்க தான். கண்டிப்பாக இந்த மாதிரி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இருக்குது சேனல் இருக்குது, இதான் பேர். நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலே உடனே வந்துடும். நீங்கள் நான் என்னங்க நீங்கள் ஓவராக பில்டப் பண்ணி இதை சொல்லிகிட்டே இருக்கீங்களேங்கிறக்கா இல்லை, நம்மளால் ஒரு நாலு குழந்தைங்களுக்கு நல்லது நடக்குதுன்னா கண்டினியூவாக செய்யலாம், தொடர்ந்து செய்யலாம், செஞ்சுக்கிட்டே இருக்கலாம், வாழ்நாள் சாகிற வரைக்கும் செய்யலாம். நல்லதுன்னா எப்போ வேணாலும் செய்யலாம். சரிங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன நம்பர் இங்கே வரும் அப்படின்னு நீங்கள் தெளிவாக கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டு மூணு நம்பரை கொடுக்குறேன். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் ஒரு நம்பர் இருக்குது, அது என்னங்கிறத நான் கடைசியாக சொல்லிடுறேன். நீங்கள் பாதியில் விட்டுட்டு ஓடிட்டிங்கன்னா எனக்கு ஒன்றுமே புரியாது. நீங்கள் என்ன நான் சொல்ல போகிறேன், என்ன போ உங்களுக்கு வரப்போகுதுன்னு தெரியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. இந்த பெண்டிங் நம்பரை மட்டும் பார்த்துட்டு வந்துடலாம், அதுக்குள்ளே நான் சொல்லிடுறேன் டக்குன்னு. A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து உங்களுக்கு ஒன்று, சி போர்டில் பதினஞ்சு. அதே மாதிரி வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஜீரோனா நேற்று வந்துருந்துச்சு. மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு இருபத்தி ஏழு, பி போர்டு பதிமூணு, சி போர்டு பதினஞ்சு. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் எட்டு. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு ஏழு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் நாலு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று, சி போர்டில் வந்து ஆறு. அதே மாதிரி வந்து ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் பத்து, பி போர்டில் பதினொன்று, சி போர்டில் இருபத்தி மூணு, முப்பத்தி நாலு. அதே மாதிரி தான் எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் வந்து இன்றைக்கி நேற்று பரவாயில்ல, நேற்று எட்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க, கிட்டத்தட்ட பத்தொம்பது நாளாக இருந்துச்சுங்க. பத்தொம்பது நாளாக அந்த எட்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி இருபது நாளாக வந்து நமக்கு இருபத்தி ஒரு நாளாக வந்து பெண்டிங்கில் இருக்குது எட்டாம் நம்பர் மறுபடியும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பர் நேற்று எடுத்துட்டாங்க. அதே மாதிரி இருபத்தொரு நாளாக பி போர்டில் பெண்டிங், சி போர்டில் ரெண்டு நாளாக இருக்குது. ஆறாம் நம்பர் அஞ்சு ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் எட்டு, சி போர்டில் ஜீரோ மூணு, இது மட்டும் தான் இருக்குது. இதில் நமக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்னங்கிறது நம்ம தெளிவாக சொல்லிடுறோம். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எதனால் வருது அப்படின்னா எட்டாம் நம்பர் வந்து இன்றைக்கி பேசிக்காக வரணும். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி அடிச்சிருந்தாங்க. எல்லாம் எட்டாம் நம்பர் பேஸாக பண்ணாங்க. அதாவது எண்பத் பதினெட்டு, அதே மாதிரி வந்து எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ எட்டாம் நம்பர் நமக்கு மூணு டைம் கிடச்சிருக்கு. அப்போ ஒரு டைமுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படிங்கிறது என்னோடய கணக்கு. அதே மாதிரி ஏ போர்டில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் தான் கிடச்சிது. அதை கனெக்ட் பண்ணி தான் ரெண்டு நம்பருக்கான சான்ஸும் நம்ம எடுத்து வந்திருக்கிறோம். இருக்குதான்னு பாருங்கள். நான் கொடுக்குற ஆனால் இருக்குதான்னு பேசிக்காக பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒன் நாலாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டேன். நாலாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்துச்சுன்னா என்ன கணக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு ஏற்கனவே. அதே மாதிரி அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பருக்கு அதே சாமி அதே சான்ஸ் தான். ஏன்னா ஏழாம் நம்பரை பற்றி பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது நமக்கு. அதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துருந்த உதாரணம் அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குங்கன்னு அது மாதிரி தான். அது ஒன்பதாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், ஆறாம் நம்பர், அதே மாதிரி ஒன்றாம் நம்பர். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் பவர் போர்டு எப்படி வருதுன்னு பார்த்து வந்துடலாம். ஏ எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, முந்நூற்றி இருபத்தி ஒன்று, நானூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி ஏழு, ஆறுநூற்றி முப்பத்தி எட்டு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆறுநூ நானூற்றி அறுபத்தி ஏழு, எட்நூற்றி முந்நூற்றி எண்பத்தி ஒன்பது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. சரிங்களா? இது மாதிரி வருது. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, முப்பத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, நாற்பத்தி ஏழு, எழுபத்தி ஆறு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஏழு, அறுபத்தி மூணு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி ஆறு, அறுபத்தி எட்டு. இது மாதிரி தான் வருது பேசிக்காக. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்கிறதையும் நம்ம ப தெளிவாக சொல்கிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. எனக்கு வந்து சி போர்டில் வந்து ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் இருக்குன்னு தான் தோணுது. ஏன் ஆறாம் நம்பர்னால் ஆறாம் நம்பர் அங்கே வரணுங்கிறது என்னுடைய கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்களுக்கு அது வருதான்னு பாருங்கள். ஆறாம் நம்பர் நேற்று எப்படி நம்ம சொன்னோமோ அது மாதிரி தான் இன்றைக்கும் சொல்கிறோம். ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ஏன்னா மொத்தமாக வந்து நமக்கு எட்டு நாலு ஏழு ஆறு இது கொடுத்துருக்கோம் இல்லையா? இதில் சி போர்டுக்கான சான்ஸில் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. ஏன்னா இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மூணாம் நம்பரையும் நம்ம மிஸ் பண்ணாமல் வைக்கணுங்கிறதா என்னோடய கணக்கு. ஏன்னா என்னுடைய கணக்கில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் ரொம்ப சுத்தமாக வருது, அது ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து நமக்கு இந்த மூணு டிஜிட், அதாவது நமக்கு இந்த ஆறு டிஜிட்டில் எட்டாம் நம்பர் மூணு டிஜிட்டுக்கு காமிச்சிருச்சு. அப்போ மூணு டிஜிட்டுக்கு காமிச்சாக்கா திரும்ப ஒரு மூணு டிஜிட்டுக்குள்ளே ஒரு டிஜிட்டுக்கான வாய்ப்புகள் நமக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதை தான் நம்ம இங்கே எதிர்பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்கள் சி போர்டு போட்டாலே போதும். சி போர்டு ஆறாம் நம்பர் போடுங்க, எட்டு மூணுங்கிற நம்பர் ஏதோ கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே ஏதோ மேஜிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது எனக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி கொடுத்தாலும் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஆல் போர்டு போட்டால் கூட நீங்கள் வின்னிங் எடுத்துடலாம் தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் மூணாம் நம்பர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக போர்டுலேயே வந்துச்சு நமக்கு நேற்று கணக்கு. அப்படி தான் போர்டுலேயே டேரெக்டாக வர மாதிரி காமிக்குது. பார்க்கலாம். இருந்துச்சுன்னா நமக்கு அந்த மாதிரி ஒரு லக்காக அடிக்கணும். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வச்சுருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எட்டு நாலு ஏழு ஆறுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் சி போர்டில் தான் எனக்கு ஆறாம் நம்பர் உட்காரணும், பி போர்டில் ஏழாம் நம்பர் உட்காரணும்னு தோணுது. அதே மாதிரி மூணாம் நம்பரும் நமக்கு இந்த இந்த போர்டு வைஸாக வரணும். அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து டேரெக்டாக போர்டுலேயே உட்காரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். சரிங்களா? அதாவது போர்டு வந்து ஏ வருது எட்டுக்கு எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கங்க. எனக்கு அதை தான் காமிக்குது. ஆனால் எட்டாம் நம்பர் நம்ம மிஸ் பண்ண முடியாது. ஏன்னா உங்களுக்கு இங்கே இங்கே வந்து ஆறு டிஜிட்டில் மூணு டிஜிட் அதுவே வந்துருச்சு, எட்டாம் நம்பரே வந்துருச்சு. அப்போ எட்டாம் நம்பர் திரும்ப ஒரு வரக்கு வாய்ப்பு இருக்குது, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட ஒரு வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி மிஸ் பண்ண முடியாது. அதனால தான் மூணையும் எட்டையும் சேர்த்தே வச்சு இறுக்கியிருக்கோம், அந்த மாதிரி வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது தான் என்னோடய கணக்கு. சரிங்க. அதே மாதிரி நம்முடைய சேனல் இன்றைக்கி கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள் எப்படி வருது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ட்ரெண்டிங் சுனாமியில் இன்றைக்கி ஒரு அருமையான வீடியோ போட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க வளரணும், வாழ்த்துக்கள். ஏன்னா நிறைய விஷயங்கள் நல்லது பண்ணுறாங்க அப்படிங்கும்போது நமக்கு இன்னும் கூட செய்யணும்னு ஆசை இருக்குது. பட் நம்மளால் வந்து பணமோ பொருளோ கொடுக்க முடியாது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில் சப்போர்ட் பண்ணுவோம், அவ்வளோதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்கும். நம்ம எந்த அளவுக்கு பெருந்தன்மையோடு நிறைய பேருக்கு செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வருமானமும் கண்டிப்பாக விழுகும். முயற்சி பண்ணி பாருங்கள்.